தருளுவது
சிவாய நம. சுவாமி, சிறப்பாக போச்சா பூஜைலாம் பார்த்தீங்களா?
மந்திரமாவது பாலாவும் சேரது நீரு, சூன்யமாவது நீரு, தவழ்வது நீரு, சந்திரமாவது நீரு, சமயத்தில் உய்வது நீரு, செந்துவர் வாருமை வண்ணன் அளவையான் திருநீரே.
சாமி, நாலரை மணி நேரம் தாளிக்கிறீங்களா? சாமி, நாலு மணி ஆரம்பிச்சா கரெக்டாக மூணு மூன்றரை மணி நேரம். நேற்று யாரு?
இதெல்லாம் யார் சொல்லுவாங்க? தில்லை வாழந்தனத்தமடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து கிழவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்கவைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரல் விண்டற்கடியேன், முல்லையர்கரம் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, பக்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியேன், பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருஆரூரில் பிறந்தார்கள் எல்லோர்க்கும் அடியேன், முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். பிற ஆரூரில் அம்மான கண்பராவார் இலை மலிந்த வேல் நம்பி எரி பக்தர்க்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடையூரில் கலையாந்தன் அடியார்க்கும் அடியேன், மலை மலிந்த தோல் வள்ளல் மானக்கஞ்சாரன் என் ஜாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கையா நாயர்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகருக்கும் முருத்திரா பசுபதிக்கும் அடியேன், அம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெண்குடம்பு எழுந்த தாளை தாழ் மழுகி அம்மையால் அடிச்சாண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே பக்தராய் பணிவார்கள் எல்லோருக்கும் அடியேன். பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திரு ஆரூரில் பிறந்தார்கள் எல்லோர்க்கும் அடியேன். முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவருக்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சாண்டர்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே மன்னிய சீர்மறை நாவல் நின்றையூர் பூசல் வரிவளையை மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். தென்னவனாய் அரநடையை அடைந்திட்ட சடையன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனம் அரணடையை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனம் அரணடைமை கேட்டு உவப்பார். ஆரூரில் அம்மான அன்பராவாரே. ஆரூரில் அம்மான அன்பராவாரே.
கந்தெல்லாம் இருக்குது டியூப் அப்போ எல்லாம் அங்கங்கே ஒரு ஆ ஆ டேப் வச்சா கூட நிற்கும்.
அங்கங்க கீஞ்சிருக்கு.
இன்னும் டேப் அடிக்கிறது.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம்
ஓம் நம சிவாய.
ஓம் சிவா.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
தண்ணி படா எடுத்து போடு. இங்கே நடிச்சிருக்கிற தண்ணி படா எடுத்து போடு. செடி குடி, மெயினாக செடி குடி. இதோட தங்கச்சி
செடிக்கு பிடி இங்கேருந்து போகிற அப்போ செடிக்கு பிடி.
செடி குடி, செடி குடி.
நீ ஈரத்திலே விளையாண்டுக்கிற.
காதில்
ஆ ஆ இப்போதான் உடம்பு தேடி வருதுன்னா கொஞ்சம் நம்ம தான் பார்த்துக்கணும்.
காது வலி, காது வலி, காது வலி போனாயா ஜவ்வு தூக்கி
சிவன் சொத்து சிவன் சொத்து நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆ.
சிவன் சொத்து எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும்.
சரி ஐயா.
நம்மக்கிட்ட கொடுத்துருக்குறான் எல்லாத்தையும்.
ஆ
ஹர பார்வதி பதே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
தன்னாமுதகரணே போற்றி,
காவாய் கண சிவனே போற்றி.
கைலை மலையானே போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத செல்வங்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க,
இங்கே பிடிச்சிங்க ஐயா. இதோ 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 இதோ.
வந்து
நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள்
செய்த நீதி
தண்ணி வச்சா வத்தி கொட்டிக்கிறாங்க ஐயா. வத்தி சூ தூள்.
அன்னம்பாலிக்கும் இல்லை
கேளு கேளு, தூக்காத.
பொன்னம்பாலிக்கும்
ஓகே ஓகே ஓகே.
மேலும்
மேலும் இப்புவி மீசை என்னொன்று ஆலிக்கும் ஆறு கண்டு
என்னன்று
ஐயா சிவாய நம.
கற்பூரம்
இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே.
கற்பூரம்.
வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை
அம்மா அப்படியே வந்துருங்க.
தூட்டமாமலர் தூவி துதியாதே
வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தி சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம். ஆதிமூர்த்தி கருணை ஈஸ்வரா மகாதேவா. ருத்ராட்சி மகாதேவா.
அப்பா ஒப்பிலாமணி அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுக்களை புலையனன் தனக்கு
செம்மையாய சிவபதம் அளித்தேன் செல்வமே சிவபெருமானே.
இம்மையே
உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, எங்கெழுந்தருளுவதினியே.
சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய சிவாய நம.
நம சிவாய சிவாய நம சிவாய நம.
தண்ணி வருதா பாரு. வருதா? வரலையா?
சிவாய நம.